Mahanadi serial next எபிசோடுக்கு promo பார்க்கலாமாங்க. விஜய் அவங்க தாத்தாவும் பாட்டியும் விஜய் வந்துட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே சந்தோஷமாகவும் இருக்காங்க. அதே மாதிரி அவங்க தாத்தா, நீ இதுக்கு மேலே அந்த கம்பெனியோட வேலையை நீ டேக் ஓவர் பண்ணிக்கோ, இதுக்கு மேலே நீ அந்த கம்பெனியில் நீ தான் போயிட்டு எதனா ஒன்று பண்ணணும். ஏன்னா இது வரையுமே நாங்கள் எதுவுமே அங்கே இம்ப்ரூவ்மெண்ட்டு இல்லை, நான் சும்மா போய் உக்காருவேன், விசிபிள் பண்ணிவிட்டு வந்துடுவேன். இதுக்கு மேலே நீ அங்கே போனாதான் ஆஃபீஸு ஆஃபீஸாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் கிட்ட சொல்லவும், விஜயுமே சரி தாத்தா, இப்போ நாத்துக்கு இது மாதிரி விஷயத்த நம்ம பேசிக்கிறேன் பேசிக்கிட்டு இருக்கணும், நான் அதெல்லாம் பார்த்துக்கிறேன் தான், நீங்கள் அதை பற்றி எதுவுமே பார்த்தீங்கன்னா கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு விஜயுமே பார்த்தீங்கன்னா சொல்லிடுறாரு. காவேரி, தாத்தா நீங்கள் எதுக்குமே கவலைப்பட வேணாம், இதுக்கெல்லாம் காரணமே நானும் தான் நினைக்கிற போது எனக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்குது. எனக்கு இப்போ தான் புரிய வருது, விஜய் எனக்காக என்ன யோசிச்சுக்கிட்டு அங்கே வந்துட்டார். ஆனால் உங்களெல்லாம் யோசிக்காமல் அவர் உங்களுக்கு ஆறுதல் சொல்லிட்டு அங்கே வந்து இருந்தார். ஆனால் அவர் என்னை நினச்சிட்டு அங்கே வந்துட்டதுனால உங்களுக்கு எவ்வளோ பார்த்தீங்கன்னா இங்கே கஷ்டமாக இருந்திருக்கும். அதை நான் கொஞ்சம் கூட பார்த்தீங்கன்னா நினச்சி பார்க்கல தாத்தா. இதுக்கு மேலே நான் அது மாதிரிலாம் பண்ண மாட்டேன், உங்கள் கூட விஜய் சந்தோஷமாக இருப்பார், நீங்கள் என்ன சொன்னாலுமே பார்த்தீங்கன்னா விஜய் கேட்பார் அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உங்கள் தாத்தாவுமே சரிம்மா காவேரி, அதெல்லாம் விடுமா, விஜய் நீ எங் என்கிட்ட கூட்டிகிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு வாக்கு கொடுத்த, அதே மாதிரி கூட்டிகிட்டு வந்ததே எனக்கு மிகப்பெரிய சந்தோஷமாக இருக்குது. அதே மாதிரி கல்யாணியுமே உங்க கூட சந்தோஷமாக பார்த்தீங்கன்னா சிரித்து பேசிக்கிறத பா பார்க்குற போது எனக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. அதே மாதிரி விஜய் இங்கே இல்லாமல் கல்யாணி இங்கே சாப்பிட மாட்டா, தூங்க மாட்டா, ஒவ்வொரு நாளுமே விஜய் இங்கே ஏன் வரலை அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் அவளை சமாதானப்படுத்துறதுக்கே சரியாக போச்சு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே தாத்தாவுமே சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன க சரிங்க தாத்தா, நீங்கள் எதுக்குமே ஃபீல் பண்ணாதீங்க, இதுக்கு மேலே எல்லாம் நல்லதாக தான் நடக்கும், நீங்கள் சந்தோஷமாக இருந்து நீங்களும் பாட்டியும் சந்தோஷமாக இருந்தால் அதுவே போதும் அப்படின்னு சொல்லிட்டு உக்காந்துக்கிட்டு இருக்காங்க. உடனே கல்யாணியுமே ராதா ராதா கிட்ட இங்கே சாரதாக்கு எனக்கு ஃபோன் பண்ணி கொடு, ஏன்னா அஞ்சாவது மாதத்தில் காவேரிக்கு இங்கே வளகாப்பு வைக்கணும், அது விஷயமா நான் காவேரி எங்கள் அம்மா கிட்ட பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் ராதாவுமே ஃபோன் போட்டுமே கொடுக்குறாங்க. இது மாதிரி தான் சாரதா, அஞ்சு மாத மாதத்தில் வளகாப்பு வைக்கணும், அது எங்களோட வழக்கம், அதனால நீங்கள் நாளைக்கே நாள் நல்லா இருக்குது, நாளைக்கு நீங்கள் குடும்பத்தோடு நீங்கள் கிளம்பி வந்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இங்கே நாளைக்கே பண்ணுறதுனா எப்படி அதோட வேலையெல்லாம் நம்ம பார்க்குறது, கொஞ்சம் டைம் வேணும்ல, அது மாதிரி வேலையை கொஞ்சம் டக்கு டக்குன்னு செய்ய முடியாதுல்ல, இப்போ இதெல்லாம் யோசிச்சு தான் செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு சாரதா சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் கல்யாணியுமே நீங்கள்லாம் அதுக்கு எதுக்குமே கவலைப்பட வேணாம், நீங்கள் மொத்த பேரும் இங்கே வந்தால் போதும், மீதி ஏற்பாடெல்லாம் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கல்யாணி கட் பண்ணிடுறாங்க. சாரதாவுமே எதுக்கு இப்போ திடீர்னு உங்க வளகாப்பெல்லாம் வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. சரி ஏதோ ஒன்று இப்போ கங்காவுக்குமே முடிஞ்சிருச்சு, அவள் காவேரிக்கும் ஒரே இதாக முடிஞ்சிருச்சுன்னா ஒரு பிரச்சனை முடிஞ்ச மாதிரி இருக்கும். அவங்க சொல்கிறதும் கரெக்டாக தான் இருக்குது. நாளைக்கு நாளுமே நல்லா தான் இருக்குது. நாளைக்கு நம்ம பேசாமல் எல்லாருமே போயிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே உக்காந்துக்கிட்டு இருக்காங்க. அம்மா யாரும்மா ஃபோன் காலில் நீங்கள் என்ன ஃபோன் பேசிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு கங்கா கேட்குறாங்க. உடனே சாரதா நாளைக்கு காவேரிக்கு வளகாப்பு வைக்கிறாங்களாம், அதனால் எல்லாருமே அங்கே கிளம்பி வர சொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லவும் உடனே கங்காக்குமே அந்த வளகாப்பை ரொம்பவே பெருசாகவும் செய்வாங்க. அவங்க ரொம்பவே ஜாலியாகவும் இருக்கும். காவேரிக்கு அவங்களுக்கு நல்லா வசதியாக இருக்குது, அதனால் அவங்க நல்லா சந்தோஷமாக பெருசாகவும் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு கங்கா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. கங்கா உனக்கு எதுக்கு கங்கா, அவங்க பெருசானா பண்ணிட்டு போகிறாங்க, இப்படினா பண்ணிட்டு போகிறாங்க, நம்ம போகிற கடமை நம்மளது, நம்ம போயிட்டு கொஞ்சம் நாளைக்கு பார்த்துட்டு வந்துடலாம், நீ நாளைக்கு கொஞ்சம் கொஞ்சம் சீக்கிரமாக இல்லை, நம்ம நம்ம சீக்கிரமாக போகணும் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே சாரதாமே சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அங்கே பாட்டியுமே சரி சாரதா, நான் நானும் சீக்கிரமாக எழுந்துடுறேன், காவேரிக்கு ஒரு நல்ல விஷயம் தான், நம்ம போய் தானே ஆகணும், நம்ம பொண்ணு அங்கே சந்தோஷமாக வாழணும்னா நம்ம அங்கே போய் தான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே பாட்டியுமே சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன எல்லா ஏற்பாடையும் பார்த்தீங்கன்னா கல்யாண கல்யாணமே பார்த்தீங்கன்னா எல்லாருக்கிட்டையுமே சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ராதா இது மாதிரி நாளைக்கு காவேரிக்கு வளகாப்பு இருக்குது, இந்த வேலையெல்லாம் நீ தான் பார்த்துக்கணும், ஏன்னா அங்கே விஜய் பார்த்தீங்கன்னா ஆஃபீஸுக்கு போவான், நீ எல்லா வேலையும் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு தெரியாமல் நீங்கள் சர்ப்ரைஸாக பண்ணி வச்சிரு, மீதி என்ன செலவோ சொல்லிவிட்டு அதை எழுதி விஜய்க்கு அமுச்சு விட்ரு, மீதி எல்லாம் போய் விஜய் வாங்கிட்டு வந்துடுவான் அப்படின்னு சொல்லிட்டு கல்யாணி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் காவேரி இங்கே கல்யாணி ரொம்பவே சந்தோஷமாகவும் இருக்கா. இந்த இப்போ கல்யாணிக்கு பத்து வயசு குறைஞ்சிட்ட மாதிரியே ஃபீல் பண்ணிக்கிட்டு இங்கே ரொம்பவே ஜாலியாகவும் அங்கே இங்கும் குதிச்சுக்கிட்டு இருக்கா. இங்கே விஜய் வந்துட்டாருன்னு சொல்லிட்டு இங்கே கல்யாணிக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. இப்போ தான் அவள் சந்தோஷமாக இருந்து நான் பார்க்குறேன். அவள் விஜய் இங்கே இல்லாமல் ரொம்பவே பார்த்தீங்கன்னா வருத்தப்பட்டுக்கிட்டு விஜயை பற்றியே கேட்டுக்கிட்டு இருந்தா. ஆனால் நீ யாருமே கஷ்டப்படக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நினச்சி இங்கே விஜயை கூட்டின்னு வந்தது எனக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. அதே மாதிரி எல்லா பொறுப்பையும் நீ விஜய் கூட சேர்ந்து நீயும் தான் பார்த்துக்கணும், ஏன்னா உனக்குமே இந்த வீட்டில் எல்லா உரிமையும் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. நீங்கள் முன்ன மாதிரி நீங்கள் ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா ஆஃபீஸுக்கு போய்ட்டு சந்தோஷமாக அந்த ஆஃபீஸில் நீங்கள் என்னென்ன பார்க்கணுமோ அதெல்லாம் நீங்களே பண்ண ப பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க தாத்தாவுமே சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உடனே காவேரியுமே சரிங்க தாத்தா, நான் நீங்கள் எதுக்குமே பார்த்தீங்கன்னா கவலைப்படாதீங்க, வீட்டில் நீங்கள் சந்தோஷமாக இருங்க, நீங்கள் என்னென்ன நினைக்கிறீங்களோ அதை நான் உங்களுக்காக நான் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு காவேரியுமே சொல்லிக்கிட்டு இருக்காங்க. சரிங்க தாத்தா, என் கையால் உங்களுக்கு ஒரு காஃபி போட்டு எடுத்துகிட்டு வரேன், நீங்கள் என் கையால் காஃபி குடித்து ரொம்ப நாள் ஆச்சு, நான் உங்களுக்கு கொஞ்சம் ஸ்பெஷலாக போட்டு எடுத்துகிட்டு வரட்டுமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. சரிம்மா காவேரி, நீ போய் போட்டு எடுத்துகிட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு அமுச்சு விட்டுறாங்க. விஜயுமே கொஞ்சம் வேலை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுமே வெளியே போயிட்டுறாரு. விஜய்க்கும் கால் பண்ணி சாரதா நாளைக்கு பாட்டி வளகாப்பு வைக்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு என்கிட்ட சொன்னாங்க, அதை பற்றி பேசலாம்னு சொல்லி தான் கால் பண்ண, உங்களுக்கு எதனா தெரியுமா தம்பி அப்படின்னு சொல்லிட்டு விஜய்கிட்ட கேட்குறாங்க. அத்தை என்கிட்டே இந்த விஷயத்த சொல்லலை, பாட்டி இங்கே நான் வந்ததுலேருந்து ரொம்பவே சந்தோஷமாக என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் அது மாதிரிலாம் முடிவு எடுத்துகிட்டு இருக்காங்க. பாட்டி சொன்னால் கரெக்டாக தான் இருக்கும், நாளைக்கே வச்சுக்கலாம், ஏன்னா நாளைக்கு நாள் நல்லா தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு விஜயுமே சொல்லிட்டுறாரு. நாளைக்கு நீங்கள் இன்றைக்கே இல்லை இல்லை நான் இன்றைக்கே நீங்கள் எல்லாருமே கிளம்பி வந்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு சாரதா கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்காங்க. சரிங்க தம்பி, இங்கே கொஞ்சம் வேலை இருக்குது, இன்றைக்கி முடிஞ்சால் இன்றைக்கி வந்துடுவோம், அப்படி இல்லைன்னா நாங்கள் நாளைக்கு மார்னிங் காத்தாலேயே வந்துடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு சாரதாவுமே கட் பண்ணிடுறாங்க. யமுனா நிவின் கிட்டேயுமே போய் பேசுகிறாங்க. நான் உங்களுக்காக அந்த பணத்தை எடுத்துகிட்டு வந்து கொடுக்குவேன், ஏன்னா நீங்களுமே பணத்துக்காக இங்கே அங்கே இங்கேன்னு சொல்லிட்டு நீங்கள் கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்க, உங்களுக்கு அந்த பணம் நான் கொடுத்தேன்னா உங்களுக்கு உதவியாக இருக்கும்ல அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. நீ எனக்கு ஒரு நல்ல காரியம் செய்யணும்னா நீ நல்லபடியாக படித்து நீ பிடிச்ச வேலைக்கு நீ போனனாவே எனக்கு அதுவே போதும். நீ இதிலெல்லாம் ஃபோக்கஸ் பண்ணாத, நீ நல்லா படிக்கிறதுல ஃபோக்கஸ் பண்ணி நீ நல்லா படிச்சுக்கிட்டு இருக்கு. நான் பணம் ஏற்பாடெல்லாம் நான் பார்த்துக்கிறேன். நான் உங்கள் அம்மா உங்கள் அம்மா எவ்வளோ கஷ்டம் இருந்தாலுமே அந்த நிலத்தை விற்க மாட்டாங்களே, உங்கள் அம்மா அந்த இடத்த விற்கலான்னு சொல்லிட்டு சம்மதிச்சிட்டாங்களா, காவேரியும் சம்மதிச்சிட்டாளா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஆ எல்லாருமே ச சம்மதிச்சிட்டாங்க, அதை விற்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. அதனால தான் நான் உங்களுக்கு அந்த பணத்தை கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருந்தேன். அப்படியே உனக்கு அந்த பணத்தை கொடுத்தாலுமே நீ அதை பத்திரமா வச்சுக்கோ, எனக்கு நான் பணத்தை ரெடி பண்ணிக்கிறேன், நீ உன் வேலையை கரெக்டாக நீ பண்ணிக்கிட்டு நீ நீ ஃபோக்கஸாக நீ படித்தாதான் நீ அந்த எக்ஸாமில் பாஸ் ஆக முடியும். நீ இது மாதிரிலாம் யோசிச்சுக்கிட்டு இருக்காத, நீ என்னை பற்றியோ இல்லை யாரை பற்றியுமே நீ கவலைப்படாத, நீ பாட்டுக்கு படித்து எனக்கு ஒரு இது நல்லது செய்யணும்னா நீ அதை மட்டும் செய் அப்படின்னு சொல்லிட்டு நிவினுமே கிளம்பிட்டுறாரு. அவங்க அம்மாவுமே இதெல்லாம் பார்த்துட்டு நிவின்கிட்ட நம்ம எவ்வளோ பேசுனாலுமே அவன் புரிஞ்சிருக்க நிலைமையிலே இல்லை. ஏன்னா யமுனா எவ்வளோ தான் அவனை திட்டினாலுமே கோ கோவமாக பார்த்தாலுமே அவன் யமுனா மேலே தான் பாசமாக இருக்கான். நம்ம அவங்களுக்குள்ள என்னத்துக்கு நம்ம பேசணும், நிவின் சந்தோஷமாக இருந்தால் எனக்கு அதுவே போதும். ஏன்னா யமுனா அவள் ஆசைப்பட்ட மாதிரி இங்கே இந்த வீட்டில் இருந்துட்டு, ஆனால் இங்கே கும் நிவின் பார்த்தீங்கன்னா ஒரு நாளும் அவன் ஆசைப்பட்ட மாதிரி இந்த வீட்டில் இல்லை. அதனால தான் நான் இது மாதிரி யோசிச்சு அங்கே நான் டைவர்ஸ் பண்ணிக்கோ, நான் உனக்கு பிடிச்ச பொண்ணை கல்யாணம் பண்ணி கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் சொன்னேன். பட் அவங்க அவங்களே சந்தோஷமாக வாழணும் வாழணும் அப்படின்னு நினச்சாங்கன்னா கூட அவங்க ரெண்டு பேரும் சந்தோஷமாக வாழ்ந்தால் எனக்கு அதுவே போதும் தான். ஏன்னா நான் சாகிறதுக்குள்ளே நான் ஒரு வாரிசை பார்த்துட்டு போயிடணும், என் பேத்தி பேர மாதிரி நான் பார்த்துட்டு போயிடணும்னு சொல்லிட்டு ஆசைப்பட்டேன். அது அவனுக்கு கொஞ்சம் கூட பார்த்தீங்கன்னா விருப்பமே இல்லையா. இப்போ பார்ட் டைம் ஜாப்பு அப்படின்னு சொல்லிட்டு வேற எழுந்துக்கிட்டு இருக்கான். அதை வேற இப்போ எப்படி தான் அதை ஸ்டார்ட் பண்ண போகிறான் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு கொஞ்சம் கூட தெரியல அப்படின்னு சொல்லிட்டு இங்கே அவங்க அம்மாவுமே யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. சாரதாவுமே நாளைக்கு எல்லாம் நிறைய வேலை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அங்கே பாட்டிக்கிட்ட பேசிக்கிட்டு இருக்காங்க. கங்கா நாளைக்கு கொஞ்சம் சீக்கிரமாக போகணும், ஏன்னா விஜய் தம்பி நாளைக்கு கொஞ்சம் சீக்கிரம் இன்றைக்கே வர சொல்லியிருந்தாரு, ஆனால் இங்கே கொஞ்சம் வேலை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நான் நாளைக்கு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டேன். எல்லாருமே பார்த்தீங்கன்னா நம்மளை எல்லாருமே வர சொல்லிக்கிட்டு இருக்காங்க தம்பி அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சாரதாவுமே சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இங்கே விஜய் விஜயும் காவேரியும் கூப்பிட்டு இங்கே கல்யாணியுமே நாளைக்கு உ உங்களுக்கு ரெண்டு பேருக்கும் நான் வளகாப்பு வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணியிருக்கேன், நீங்கள் என்ன சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு விஜய் கிட்ட கேட்குறாங்க. விஜயுமே பாட்டி நீங்கள் முடிவு எடுத்தால் எனக்கு அதில் முழு ம மனப்பூர்வ சம்மதம் தான். நீங்கள் என்ன பண்ணாலும் எனக்கு சம்மதம் தான். ஏன்னா எட்டு மாதத்தில் பண்ணாலையும் ஒன்று தான், இப்போ அஞ்சு மாதத்தில் பண்ணாலுமே ஒன்று தான். நீங்கள் என்ன பண்ணாலுமே எனக்கு ஓகே அப்படின்னு சொல்லிட்டு விஜயுமே சொல்லிட்டுறாரு. அதுக்கப்புறம் அவங்க தாத்தாவுமே விஜய் நீங்கள் ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் செலவு வாங்கணும், நீங்கள் அதை நான் லிஸ்ட்டு எழுதி கொடுத்துட்றேன், நீ இப்போ நீங்கள் ரெண்டு பேரும் போயிட்டு நீங்கள் வாங்கிட்டு வந்துடுங்க. இல்லை இல்லை நீங்கள் நீ மட்டும் போயிட்டு வாங்கிட்டு வந்துரு, இப்போ அவள் அலைஞ்சிக்கிட்டு இருக்க வேணாம், ஏன்னா ரொம்பவே டயர்டாக இருக்கும், அவள் போய் ரெஸ்ட் எடுக்கட்டும், நான் உனக்கு என்ன செலவோ அப்படின்னு சொல்லிட்டு வாட்ஸ்அப்பில் அனுப்பிச்சி விட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க தாத்தாவுமே சொல்லிடுறாரு. அதுக்கப்புறம் விஜயுமே சரிங்க தாத்தா நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுறாங்க. க அங்கே கல்யாணியுமே த விஜய் நீ இங்கே இனிமேல் நீ இந்த வீட்டில் தான் இருக்கணும், நீயும் காவேரியும் இந்த வீட்டில் சந்தோஷமாக இருந்தால் எனக்கு அதுவே போதும். ஏன்னா இதுக்கு முன்ன நீ இந்த வீட்டில் இல்லாத போது எனக்கு இந்த வீடே பார்த்தீங்கன்னா வெறிச்சோடி கிடக்கு இருந்துச்சு. நீ இல்லாமல் இந்த வீடே பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரியே இருந்துச்சு. இந்த வீடு மாதிரியே இருந்தாலுமே நீ இல்லைன்னு சொல்லிட்டு நான் தினைக்கும் பார்த்தீங்கன்னா நினைக்காத நாள் இல்லை. உன் ரூமான வந்து நான் உன்னை நினச்சிக்கிட்டே அங்கேயே உக்காந்துக்கிட்டு இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கல்யாணியுமே சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் விஜயை கேட்டது, பாட்டி நீங்கள் எதுக்குமே பார்த்தீங்கன்னா ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காதீங்க, நான் உங்கள் கூட எப்போவுமே பார்த்தீங்கன்னா இருப்பேன். ஏன்னா நான் அங்கே இருந்தனாலுமே நான் உங்களை கவனிச்சிக்கிட்டு தான் இருந்தேன். தாத்தா கிட்ட அப்பப்போ கால் பண்ணி நான் விசாரிச்சுட்டு தான் இருந்தேன் பாட்டி எப்படி இருக்காங்கன்னு சொல்லிட்டு. ஆனால் நீங்கள் தான் என்ன நினச்சி நீங்கள் ஜுரம் வர வச்சுட்டு உங்கள் உடம்பு பார்த்தீங்கன்னா அலைச்சல் பட்டுக்கிட்டு இருக்கீங்க. நீங்கள் அது மாதிரிலாம் எதுவுமே நினைக்காதீங்க, நான் உங்கள் கூட கடைசி வரையும் இருப்பேன். ஏன்னா நீங்கள் நல்லா இருக்கணும்னு சொல்லிட்டு நான் நல்லா இருக்கணும்னு சொல்லிட்டு நீங்கள் எல்லாமே பண்ணீங்க. ஆனால் நீங்கள் நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் யோசிச்சு காவிரி கூட்டத்துக்கு இங்கே நான் வரத்துக்கு சம்மதித்தேன். அதே மாதிரி நீங்கள் எதுவுமே நினைக்காம நீங்கள் சைலண்ட்டாக கொஞ்சம் ரெஸ்ட் எடுங்க, நாளைக்கு என்னென்ன ஏற்படோ அதை நானே பார்த்துக்கிறேன் பாட்டி அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்லி சொன்னதை கேட்டதுமே கல்யாணிக்கு கொஞ்சம் சந்தோஷமாக தான் இருக்குது. ஏன்னா விஜய் இவ்வளோ கூடி சீக்கிரம் மனசு மாதிரி வருவான்னு சொல்லிட்டு க கல்யாணியுமே நினச்சி கூட பார்த்துருக்க மாட்டாங்க. இதெல்லாம் காவேரியால் தான் இது நிறைவேறுச்சு அப்படின்னு சொல்லிட்டு காவேரி மேலேயுமே பாசம் வந்துடுதுங்க கல்யாணிக்குமே. கல்யாணி இங்கே காவேரியை நம்ம இங்கே இருக்க வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாலுமே விஜயுமே இங்கேருந்து கிளம்பிடுவான். நம்ம காவிரியும் எதுவும் சொல்லக்கூடாது, இங்கே விஜயுமே பார்த்தீங்கன்னா நம்ம எதுவுமே சொல்லக்கூடாது. நம்ம விஜய் கூட சேர்ந்து சந்தோஷமாக இருக்கணும்னா நம்ம விஜயும் காவிரியும் நம்ம எதுவுமே திட்டக்கூடாது. அங்கே காவேரி எப்படினாலும் இருந்துட்டு போட்டோம், ஆனால் நீங்கள் இருந்தனா எனக்கு அதுவே போதும். காவேரி வயிற்றுல வளர்கிற குழந்த நல்லா ஆரோக்கியமாக வளரணும். அவள் எனக்கு பேத்தியோ இல்லை பேரனோ கொஞ்சம் சீக்கிரமாக பெற்று கொடு காவேரி அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் கல்யாணியுமே சொல்லுவோம். உடனே அதுக்கு என்ன பாட்டி, உங்களுக்கு கூடிய சீக்கிரம் நல்லபடியாக நான் பெற்று கொடுக்குறேன். அதே மாதிரி நீங்கள் உங்களை எல்லாருமே நான் சந்தோஷமாக பார்த்துக்கிறேன். விஜய் இங்கே இல்லைனாலுமே நான் உங்களை விஜய் மாதிரி நான் உங்களை பார்த்துக்குவேன் அப்படின்னு சொல்லிட்டு கா காவேரியுமே சொல்லிக்கிட்டு இருக்காங்க.
இத்தனை நாளாக பார்த்தீங்கன்னா நல்லா சாப்பாடு இல்லாமல் அவங்க நான் சாப்பிட்டுக்கிட்டு உடம்ப வந்து ரொம்பவே பார்த்தீங்கன்னா கெடுத்து வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு காவேரியுமே இன்றைக்கி நான் சமையல் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு காவேரி கிளம்பிடுறாங்க. காவேரி நீ எல்லாம் சமைக்காத, நான் சமைக்கிறேன், நீ உக்காந்து நான் சமைக்கிறத நீ சாப்பிட்டே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு கல்யாணமே சொல்லுவோம். உடனே காவேரி, இல்லை பாட்டி இன்றைக்கி ஒரு நாள் நான் உங்களுக்கு சமைச்சு போடுறேன், இத்தனை நாள் நீங்கள் தானே இங்கே சமைச்சு சாப்பிட்டுக்கிட்டு இருந்தீங்க, நான் சமைக்கிறது உங்களுக்கு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு டேஸ்ட் பார்த்துட்டு எனக்கு சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே காவேரியுமே அங்கே சமரி சமைக்கிறதுக்கு போயிடுறாங்க. அவங்க தாத்தாவுமே விஜய் கூட்டிகிட்டு போயிட்டு, விஜய் அங்கே அஜய் அவங்க அப்பா ஆஃபீஸுக்கு போயிட்டுருக்காங்க. ஆனால் அவங்க அப்பா அங்கே ஆஃபீஸில் என்ன பண்ணி வச்சுருப்பாங்கன்னு சொல்லிட்டு எனக்கு தெரியல. ஆனால் நீ கூடி சீக்கிரம் அங்கே ஆஃபீஸுக்கு போயிட்டு நீ அவங்கக்கிட்ட இருக்கிற இது ஃபைல் டாக்குமெண்ட்ஸ் அப்படி எல்லாமே சப்மிட் பண்ணிக்கிட்டு நீ ஆஃபீஸை பார்த்துக்கிற வேலையை கொஞ்சம் பார்த்துக்கோ. ஏன்னா இத்தனை நாள் இருந்தது வேறு, ஆனால் இன்னி இனிமேல் நீ அந்த ஆஃபீஸுக்கு போனால் தான் அந்த ஆஃபீஸு கரெக்டாக ரன் ஆகும். ஏன்னா இதுக்கு முன்ன நான் வந்து ஏனோ தானான்னு சொல்லிட்டு எனக்கு அந்த முழுசாக பற்றினா நான் அப்போ செஞ்சுக்கிட்டு இருந்தேன். ஆனால் இப்போ என்னால் அங்கே ஆஃபீஸில் புது புது ரூல்ஸ் வந்தது எனக்கு சுத்தமாக தெரியல, அதை நீ போனால் தான் சரி பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் விஜய் உங்கள் தாத்தாமே சொல்லவும் உடனே விஜயுமே, சரிங்க தாத்தா நான் முன்ன தானே சொன்னேன், நீங்கள் அதெல்லாம் கவலையே படாதீங்க, நான் அதை பார்த்துக்கிறேன், நீங்கள் வீட்டில் சந்தோஷமாக எதுக்குமே கவலைப்படாமல் வெயிட் பண்ணுங்கள். இங்கே நான் சாரதாத்தக்கிட்ட போயிட்டு வந்துடுறேன், ஏன்னா அவங்க நாளைக்கு வளகாப்புக்கு வரணும் இல்லையா, அதனால் நான் அவங்கள நேர்லேயே போய் கூட்டிகிட்டு வந்துடுறேன். ஏன்னா ஃபோனில் கூப்பிட்டா அது கொஞ்சம் தப்பாயிடும், அதனால் நான் நேர்லேயே போயிட்டு சொல்லிவிட்டு வரதனா அப்படியே நான் கூட கூட்டிகிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு விஜயுமே கிளம்புறாங்க. உடனே விஜய் கிளம்பி அங்கே சாரதா வீட்டுக்குமே போயிடுறாங்க. அத்தை நீங்கள் நாளைக்கு கண்டிப்பாக வரணும், நீங்கள் இப்போயே வரதுனா கூட நீங்கள் ரெடி ஆகுங்க, நான் உங்களை கூட்டிகிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் விஜய் பற்றி நான் சொல்லவும் உடனே சாரதாவுமே, தம்பி இல்லை தம்பி இங்கே கொஞ்சம் வேலை இருக்குது, நான் அதை முடிச்சுட்டு நான் காத்தாலே பார்த்தீங்கன்னா வந்துடுறேன். ஏன்னா இங்கே கங்காவுமே அவள் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறதுனால அவளுக்குமே நான் எந்த வேலையும் கொடுக்கக்கூடாது, எல்லாமே நான் பார்த்துட்டு நான் இல்லை முடிஞ்சால் சாயங்காலம் கூட வந்துடுறேன் நானே கூட அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சாரதாவுமே சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உடனே காவேரிக்குமே கால் பண்ணி, காவேரி உனக்கு நாளைக்கு வளகாப்பு வைக்கிறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஆமாம்மா நான் எனக்கு கூட தெரியல, ஆனால் பாட்டி தான் இந்த முடிவை எடுத்து இங்கே விஜய்கிட்டேயும் என்கிட்டயும் சொன்னாங்க. நான் எட்டாம் மாதம் ஏழாம் மாதம் தான் வச்சுக்கலான்னு ப சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனால் இப்போ அவங்க அஞ்சாம் மாதத்துலேயே வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எங்கிட்ட சொல்லிகிட்டு இருந்தாங்க. அதுக்கான ஏற்பாடையும் பார்த்துக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே விஜயுமே காவேரியுமே சொல்லிக்கிட்டு இருக்காங்க. காவேரி சொன்னதை கேட்டதுமே சரி கா உங்கள் சாரதா, சரி காவேரி நீ பாரு, சரி நான் அங்கே என் வேலையில் முடிச்சுட்டு நாங்கள் வரணும், எனக்கும் கொஞ்சம் அங்கே வேலை இருக்குது, நான் கொஞ்சம் அங்கே செலவை வாங்கிட்டு நான் அப்படியே உங்கள் வீட்டுக்கு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு சாரதாவுமே கட் பண்ணிடுறாங்க. உடனே என்ன யமுனாவுமே இந்த புராணத்தை கால் பண்ணி கங்கா கிட்டயுமே சொல்லிக்கிட்டு இருக்காங்க, நிவின் என் மேலே ரொம்பவே பாசம் வச்சுக்கிட்டு இருக்காரு, ஆனால் அந்த நிலத்தை விற்றாதான் அவருக்கு நான் ஒரு அமௌண்ட்டை கொடுக்கணும், அவர்கிட்ட நான் இந்த அமௌண்ட்டை கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் சொன்னதுக்குமே அவர் எனக்கு அந்த அமௌண்ட்டு வேணாம், அந்த அமௌண்ட்டு கொடுத்தாலுமே நீயே வச்சுக்கோ, நான் என் அமௌண்ட்டை நான் வந்து ரெடி பண்ணிக்கிறேன், உனக்கு அதில் எதுவுமே பார்த்தீங்கன்னா நீ தலையிடாத, நீ படிக்கிற வேலையை பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்லிட்டாரு. இதுக்கு மேலே நான் அவர் அவர்கிட்ட நான் பணத்தை கொடுத்தாலுமே அவர் வாங்குற இது நிலையில இல்லை. அதனால் அந்த இடத்த விற்க வேணாக்கா, ஏன்னா அப்பா ஞாபகமாக அந்த இடம் கூட அப்படியே இருக்கட்டும். ஏன்னா நம்ம விற்றோன்னா க கையில் இருக்கிற பணம் கூட பார்த்தீங்கன்னா செலவாயிடும். ஆனால் அந்த இடம் பார்த்தீங்கன்னா எப்போவுமே பார்த்தீங்கன்னா அழியாது. நம்ம அப்பா அதெல்லாம் அந்த வீட்டை ஆசைப்பட்டு கட்டினாரு. நம்ம அந்த வீட்டை வந்து விற்கிறதுக்கு நம்ம யோசிக்கவே கூடாதுப்பா இது அப்படின்னு சொல்லிட்டு கங்கா கிட்ட சொல்கிறாங்க. கங்காவுமே ரொம்பவே கோமா, சரி நீயும் காவிரி பக்கமே நீ பேசுகிறல்ல, சரி பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு உடனே கட் பண்ணிடுறாங்க. அதுக்கப்புறம் என்னன்னு பார்க்கலாம். உங்கள் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thank you friends.